எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க?
450.
450.
சார்,
400
400 ரூபா வாங்கினாலும் இங்க கொடுத்துட்டு
எங்களுக்குரிய சம்பளம் வந்து
ஆ
வர்றதுல
298 ரூபா தான் எங்களுக்குரிய சம்பளம்.
ஆ சரி.
பஞ்சப்படின்னு ஒண்ணு உண்டு.
ஆ
இந்த பஞ்சப்படி தான் எங்களுக்கு கூடுதல் வரும்.
ஏனே
அது குறையவும் செய்யும், கூடவும் செய்யும்.
செய்யும்.
ஆ
ஆனா எங்களுக்கு சம்பளம் வந்து 294 ரூபா.
சரி. இப்போ இவங்க நீங்க எவ்வளவு கொடுத்து வந்தீங்க? கீழே வண்டியில வர 500 ரூபா நீங்க கொடுத்தீங்க.
500 ரூபா கொடுத்துதாங்க
நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க?
நாங்க அன்னைக்கு பஸ் வந்துச்சுல சார், அன்னைக்கு
ஃபர்ஸ்ட் அட அன்னைக்கே நீங்க கீழே வந்துட்டீங்க.
ஆமா, அதுக்கு முன்னாடி 200 ரூபா கொடுத்து நாங்க வந்திருக்கோம்.
நாங்க கீழே இறங்கிட்டோம்.
நீங்க வந்து 200 ரூபா கொடுத்து வந்தீங்க.
இவங்க வந்து கொடுத்து வந்திருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து வரியெல்லாம் எங்களுக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ
ரோட்டு வரி, டாக்ஸ் வரி எங்களுக்கு பிடிக்காங்க.
நாங்க இப்படி பஸ் வசதி இல்லாம இப்ப 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சு. நாங்க வந்து பஸ் வசதி இல்லாம போக முடியல.
ஆ
சாப்பாட்டுக்கு நாங்க என்ன பண்ண, இதுக்கு காசு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. இப்படி நாங்க போயிட்டு வந்திருந்தா ஒரு அவசரத்துக்கு நாங்க வர வேண்டியதா இருக்கு.
ஆ
எங்களுக்கு வந்து பஸ் வசதி கிடையாது. ஒண்ணு பஸ்ஸை விட சொல்லுங்க, இல்லைன்னா பஞ்சாயத்துல இருந்து எங்களுக்கு வண்டி கொடுக்க சொல்லுங்க.
ஆமா, ரெடி பண்ணி
பஞ்சாயத்துல
ஏதாவது
பஞ்சாயத்துல வரி பிடிச்சிட்டு
இருந்து
ஒரு வண்டி கொடுக்க
வேற இருக்காங்க.
ஏதாச்சும் ஒரு சலுகை பண்ணணும் சார்.
சொல்லுங்க. ஏதாவது
வரி
நாங்க
பஞ்சாயத்துல ரோட்டு.
பிடிக்காங்க,
வாங்குற சம்பளம்
ஆ
எங்களுக்கு வரி பிடிக்காங்க.
வண்டிகளுக்கு கொடுத்து தான் செய்ய முடியும்.
வரிக்குள்ள இதெல்லாம் நாங்க வச்சிருக்கோம்.
ம்
எங்களுக்கு பாருங்க, மாசத்துக்கு
1830 ரூபா ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு வரி.
ஒரு வருஷத்துக்கு 6 மாசத்துக்கு
சார் 250 ரூபா பிடிக்காங்க வரி, 6 மாசத்துக்கு ஒருக்க 1250 ரூபா.
ஆ
1350 ரூபா வரி பிடிக்காங்க.
ஆ
வேலையை பொறுத்து.
அப்ப வேலையை பொறுத்து வரி பிடிக்காங்க. எங்களுக்கு நான்லாம் ஒரு ஆள் வேலை செய்யறேன். எங்களுக்கெல்லாம் 800 1000 ரூபா வரைக்கும் வரி பிடிக்காங்க.
ஆ
அப்ப நாங்க ஒரு ஆள் வேலை செஞ்சு அந்த வரியும் கிடைச்சு எங்களுக்கு ஒரு சலுகை இல்லைன்னா அப்ப நாங்க என்ன செய்ய?
ஆ
அங்க வேலை பார்த்து பஸ் இல்லாம தான் நாங்க இப்படி வரோம்.
கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் ஒரு ஆளுக்கு தான் வரி பிடிக்கணும்.
ஆ இப்போ இந்த மாதிரி ஒரு பேரிடர் காலத்துலயும் வந்து 200 ரூபா, 150 ரூபா, சில பேர் 500 ரூபா கொடுத்து வந்திருக்கீங்க.
இங்க நாங்க கணவன் மனைவி 2 பேருக்கு வரி பிடிக்காங்க.
இப்படி வந்து வசூலிக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரி ஒரு பேரிடர் காலத்துல?
கஷ்டமா இருக்குல்ல.
கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
ஒரு சிலவங்கள்ட்ட இருக்கும், ஒரு சிலவங்கள்ட்ட இருக்காது.
வந்து ஒரு சிலர்கிட்ட இருக்கு, ஒரு சிலர்கிட்ட இருக்க மாட்டேங்குது. இப்ப நாங்க
அப்போ
மீண்டும் வந்து எங்களுக்கு அர்ஜென்ட்
என்ன
நல்லதுன்னா தூர விட்டுக்கோங்க,
ஒரு
இப்ப
எங்களுக்கு
கெட்டதுன்னா என்ன செய்ய முடியும்?
நாங்க
சம்பளம், நாங்க வந்து ஒழுங்கா வேலைக்கு போனாதான் எங்களுக்கு சம்பளம்.
ஆ
நாங்க லீவ் போட்டா சம்பளம் கிடையாது.
சம்பளம் கிடையாது.
நாங்க வாங்குற சம்பளம் லீவ் போட்டா நாங்க ஒரு பேர்காலம் பார்க்கறதுக்கு, ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கீழே மேலே வந்தோம்னா வேலை எப்படி எங்களுக்கு மெனக்கடும்.
ம்
அப்படிங்கப்ப நாங்க ஒரு 6000 ரூபாய் அப்படிதான் சம்பளம் வாங்க முடியும். அதுல நாங்க எல்லாத்தையும் நல்லது கெட்டது எல்லாம் பார்க்கணும், எங்க வீட்டு செலவு பார்க்கணும், சாப்பாட்டுக்கு பார்க்கணும். இப்படி நாங்க கொடுத்து போனா அந்த சாப்பாடு என்னது இருக்கு எங்களுக்கு?
இப்படி போனா எங்களுக்கு ஒரு வசதியும் கிடையாது.
ம் இப்போ மேல தேவையான அத்தியாவசிய பொருள்லாம் கிடைக்குதா?
ஒரு பைசாவும் கிடையாது எங்க கையில. அப்ப இதுதான் எங்களுக்கு வருவ
நேத்து ஒருத்தர்
அத்தியாவசிய பொருள்லாம் இங்கதான் நிவாரணம்
அத்தியாவசிய பொருள் இந்த வண்டி வந்தா தானே கிடைக்கும்.
இந்த வண்டி வந்தாதான்.
வந்தாதானே கிடைக்கும். வண்டி வரலன்னா எங்களுக்கு கிடைக்க
வண்டி இல்லைன்னா எங்களுக்கு
ஒண்ணும் கிடைக்காது
மாட்டேங்குது.
கிடைக்காதுல்ல.
எங்களுக்கு.
நாங்க
ஆ
அந்த பொருளும் தான் எங்களுக்கு சரியான பொருள் கிடைக்க மாட்டேங்குது.
மணிமுத்தாறு இல்ல,
ஆ
ஒன்னு ரெண்டு பொருள் கொடுக்காங்க, இல்லைன்னு நாங்க சொல்லல, இதுவரை கொடுத்துட்டு இருக்காங்க.
மணிமுத்தாறுல தான் நிக்க ஒன்னும் ஒண்ணுமே முடிவு சொல்லல.
ஆ
ஆனா போதுமான பொருள் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
நேத்துக்கு ஒருத்தர் சொன்னாரு, ஒரு பயணி இங்க உள்ளவர் மேல உள்ளவர் ஒருத்தர் சொன்னாரு, முட்டை கிடைக்கல குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு வந்து நாப்கின் கிடைக்கல
வண்டி நிக்கி ஆனா ஒண்ணு போகவே மாட்டேக்கு. அனுப்பி வண்டி
உண்மை அதுதான்,
அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க.
வந்தாங்கன்னா உங்க முடிவு
உண்மை அதுதான். வண்டி
இப்போ
பண்ண மாட்டாங்க.
இல்லல்ல மெதுவா.
சார் இங்க இருங்க, நான் சொல்ல ஓப்பன் சொல்லுதானே.
ஆ ஆ
இப்ப இங்க மணிமுத்தாறுல இருந்து எங்களுக்கு வந்து பொருட்கள் நிவாரணம் கொண்டு வந்தாங்க.
சரி பார்ப்போம்,
சரிக்கா
அதுல மட்டும் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு தேவையானது ஒண்ணு ஒண்ணு கொடுத்துரு, ஒரு
இல்லைன்னா ஆம்புலன்ஸ்ல தான் கேட்டுட்டு போகணும்.
சரிக்கா சரிக்கா,
பர்சல் அனுப்பி விட்டுருந்தாங்க, அவ்வளவு.
இல்லைன்னா அப்ப
அவ்வளவுதான்.
ஆமா,
மற்றபடி தேவையான
நாளைக்கு பைக்கில் தான்
நான்லாம் கிறிஸ்துமஸ்க்கு
எந்த இதுவுமே எங்களுக்கு கிடையாது.
மற்றபடி எல்லாம் எங்களுக்கு வேணும்.
முன்னாடி வந்தது, பையனுக்கு உடம்பு சரியில்லாம ஐக்ராண்ட் ஆஸ்பத்திரியில வச்சிருந்தேன்.
சரி, இந்த பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க.
ஓ
ஆமா,
நான் இன்னைக்குதான் நான் போயிட்டு இருக்கேன். அப்ப
ஒரு வசதியுமே
பேட்டி
இப்படி இருக்கும்போது நான் என்ன
எங்களுக்கு கிடையாது.
எடுக்கணும்
எங்களுக்கு வந்து
செய்ய முடியும்?
ஆ
இந்த பொருள் தேவையுள்ள பொருள் வசதியெல்லாம் எங்களுக்கு கிடையாது. பஸ் போக்குவரத்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வழி பண்ணி விட சொல்லுங்க.
சார். நாங்க வந்து சம்பளம் வாங்குதோம், வேலை பக்கம் சம்பளம் வாங்குதோம்.
ஆ ஆ
அவ்வளவுதான்,
ஒரே ஒரு விஷயம், நாங்க வேலை பக்கம் நாங்க சம்பளம் எங்களுக்கு கம்பெனிக்காரங்க தராங்க, நாங்க சம்பளம் வாங்குதோம்.
ம்
இந்த சம்பளத்தை வச்சு இந்த பஸ் போக்குவரத்து இருந்துச்சுன்னா எங்களுக்கு தேவைப்பட்ட பொருளை நாங்க வாங்கி இப்ப
வாங்கிடுவோம்
ம்
யாரு கொண்டு வருவா அப்படின்னு நாங்க கையேந்தி பிச்சை எடுக்கிற நிலைமையில நாங்க இருக்கோம்.
அப்படின்னு எதிர்பார்த்து ஆயிட்டோம் நாங்க.
ம்
நாங்க அந்த அளவுக்கு ஆயிட்டோம், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க
சரியா?
ம்
வேண்டியதா.
யார் கொண்டு வருவா? காய்கறி எல்லாம் இல்லாம நாங்க அப்படி பாடுபட்டோம்.
ம்
ஏற்கனவே இதுக்கு முன்னாடியும் சரி, பஸ் இருந்தாலுமே இங்க 10 ரூபாய்க்கு வாங்க, நாங்க 12 ரூபாய் 15 ரூபாய்க்கு விற்பாங்க. அப்படிங்கிற இப்ப பஸ்ஸே இல்லாத சமயம் எங்களுக்கு என்ன விலை போடுவாங்கன்னு நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க.
அதுவும் அந்த அட்டைப்புள்ளியிலலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு
டிக்கெட்டு இப்போ இந்த வண்டி இல்லைன்னா பஸ்ஸுக்கு எவ்வளவு டிக்கெட் கொடுத்து வருவீங்க?
பஸ்ஸுக்கு 35 ரூபா.
பஸ் ஃபேர்
35 ரூபா தான் சார் கொடுப்போம்.
நாலு எஸ்டேட்டுக்கு 35 ரூபா.
4 15, நாலு முக்குல இருந்து 35 ரூபா.
35
இதுல மாஞ்சோலையில இருந்து கல்லிடைக்குறிச்சிக்கு எவ்வளவு?
10 18 ரூபாயால 22 ரூபா.
22 ரூபா.
22 ரூபா. நீங்க அந்த டிஸ்டன்ஸ் தான் 500 ரூபா கொடுத்து வந்தீங்களா?
ஆமா, 500 ரூபா கொடுத்து வந்திருக்கோம்.
இவங்க கொடுத்து வந்திருக்காங்க.
ஏன்னா எங்களுக்கு அந்த சமயம் பையனுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு அர்ஜென்ட்டா போக வேண்டியிருக்கு. அப்ப நம்ம
அப்படிங்கும்போது வந்திருக்காங்க.
அது உங்க சம்பளத்தை விட அதிகங்களான்னு கேக்குறேன்.
அந்த இதை பார்க்க முடியாது.
அந்த 500ங்கிறது உங்க சம்பளத்தை விட 2 மடங்குல.
கண்டிப்பா நம்மளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல, அதனால நாங்க பைசா கொடுத்து வந்திருக்கோம்.
அதனால அவங்க.